சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா. கம்பம் ஸ்ரீ தர்மசாஸ்தா ஐயப்பன் ஆலயத்தின் கற்பூர ஆழி மற்றும் உற்சவ திருவீதி உலா.
சுவாமி எப்போ வருவார், எப்போ வருவார், எப்போ வருவார் அப்படின்னு ஆவலோட எதிர்பார்த்து காத்துக்கிட்டே இருக்கிற ஒரே ஒரு தரிசனம் எதுன்னா
தெய்வம் கோயிலை விட்டு நம்ம கூட வாழ வருதுடே, பண்டிகையை கொண்டாடுங்கடே.
27/12/2025 தேதி சுமார் மாலை 6 மணி அளவில் ஸ்ரீ தர்மசாஸ்தா ஐயப்பன் அச்சன்கோவில் அரசனாக மக்கள்களின் குறைகளை போக்க வீதி வழி உலா வர இருக்கின்றார். அனைத்து ஐயப்ப பக்தர்களும் முருக பக்தர்களும் பொதுமக்களும் தவறாது கலந்து கொண்டு பகவான் ஐயப்பனை தரிசிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா.